ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Twelfth exam result வந்திருக்கும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த மார்க் அப்படிங்கிற விஷயத்தை வச்சு நிறைய பேர் பயந்துகிட்டு இருப்பாங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். இதில் நான் அறுநூறுக்கு தானே மார்க், அறுநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு மார்க் எடுத்துட்டு ஐயோ ரெண்டு மார்க் போயிட்டே அப்படின்னு புலம்புறவனும் இருப்பான். அப்பாடா ரெண்டு மார்க்ல பாஸ் ஆயிட்டா அப்படின்னு சொல்றவனும் இருப்பான். கூட ரெண்டு மார்க் எடுத்திருக்காண்டாமா அப்படின்னு சொல்றவனும் இருப்பான். என்னடா எவ்வளவோ படிச்சோம், படிக்காத பையன் அவன் என்னோடய கூட மார்க் எடுத்தான், நான் இவ்வளவு மார்க் எடுத்துட்டேனே அப்படின்னு சொல்றவனும் இருப்பான். இது போக வீட்டுல பயங்கரமான டார்ச்சர் அனுபவிப்பனும் இருப்பான். எப்படி பக்கத்து வீட்டுக்கார பையன் உன்னோட அதிக மார்க் எடுத்துட்டான் வீட்டுல டார்ச்சர் பண்றான் அந்த இதுவும் இருக்கும். இன்னும் கூட நிறைய மார்க் எடுத்துட்டா இந்த குரூப் எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்றவங்களும் இருப்பாங்க. அப்பாடா என் பையன் பாஸ் ஆயிட்டான்பா அப்படின்னு சொல்றவங்களும் இருப்பாங்க. என்னைய பொறுத்தவரை இந்த மார்க்குங்கிறது ஒரு சாதாரண விஷயம் தான். இந்த இந்த ஹையஸ்ட் செகண்டரி படிக்கிறதுங்க, அதாவது படிப்புங்கிறது வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். ஆனா மார்க்குங்கிறது முக்கியமானு கேட்டா இப்ப நம்ம அரசாங்கமே மார்க்குங்கிறத ஒண்ணு இல்லாம பண்ணி போச்சு. முன்னாடி அப்படி இல்லை. மார்க் எடுத்தா அந்த மார்க்கை வச்சு நம்மளுக்கு டாக்டர் சீட் கிடைக்கும், இன்ஜினியரிங் சீட் கிடைக்கும், அதுக்கப்புறம் என்ன இன்னும் இன்னும் என்னெல்லாம் இருக்கும் இதெல்லாம் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எல்லாத்துக்குமே என்ட்ரன்ஸ் எக்ஸாம், நீட்டு நீட் டாக்டர் படிக்கணும்னா மார்க் டுவெல்த்து மார்க் வச்சுலாம் தர முடியாது. நீட் எழுது, அதில் வர்ற மார்க் வச்சு தான். அதாவது உன்னுடைய செக் ஆஃப் the நீட்டுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் உடனே பேசிடக்கூடாது. அதாவது உன்னுடைய நாலேஜை செக் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத. இங்கே இன்னொரு முக்கியமான விஷயம் பேசணும். ஐநூறுக்கு ஐநூறு மார்க் எடுத்துற எல்லாரும் ஃபுல் நாலேஜில் இருக்கானான்னு கேட்டால் கிடையாது. ஐநூறு அறுநூறுக்கு அறுநூறு மார்க் எடுத்தாலுமே நீ படித்த இதுல இருந்து ஒரு கொஸ்டினை திடீர்னு வெளியே இருந்து ஒருத்தன் கேட்டான்னு வச்சுக்கேன், சொல்ல தெரியாது. ஃபுல் மக்க படிச்சு எழுதுறவனும் இருக்கிறான். எல்லாரையும் சொல்லல, அப்படி அப்படியும் இருக்கிறான்னு சொல்ல வர்றேன், ஓகேவா? அதனால இந்த மார்க்குங்கிறது என்னைய பொறுத்தவரை நான் என்ன சொல்றேன் தெரியுமா, இந்த ஹையஸ்ட் செகண்டரி அப்படிங்கிறது ஒரு முட்டைக்குள்ள இருந்து குஞ்சு வருது மாதிரி. என்ன டக்குன்னு இவங்க எது பேசினாலும் டக்குன்னு டபுள் மீனிங் போயிடுவாங்க. முட்டைக்குள்ள சொன்னா வேற மாதிரி மாத்திடுறாங்க, குஞ்சுன்னு சொன்னா அதை வேற மாதிரி மாத்துறாங்க. சிம்பிளா நார்மல் கான்செப்ட்லயே கேளுங்க, ஓகேவா? முட்டைக்குள்ள இருந்து குஞ்சு வெளியே வருதுல, அது மாதிரி தான். சில குஞ்சு வந்து முட்டை ஓட பொத்துக்கிட்டு வெளியே வரும், சிலது மெதுவாக கொத்தி கொத்தி தான் வெளியே வரும், சிலது நாலு நாள் கழிச்சு ஒரு ஓடை கொத்தும், அடுத்த நாள் இன்னொரு ஓடை கொத்தும், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளியே வரும். இது மாதிரி தான் மார்க். அறுநூறுக்கு அறுநூறு எடுக்கிறவன் டப்புன்னு கொத்திட்டு வெளியே வர்றான், அதுக்கப்புறம் கொஞ்சம் இதாக வர்றான், அப்படி வர்றான். இப்படிதான் அந்த முட்டையே என்ன ஸ்பீடாக உடைக்கிறோங்கிறத மார்க். இந்த மார்க்குங்கிறது சின்ன ஒரு ஒரு விளையாட்டுல இருந்தால் அதுக்கு ஒரு பதக்கம் கொடுக்குற மாதிரி வச்சுக்கோங்க, சின்னதாக ஒரு கிரேடு. இந்த கிரேடு வச்சு நமக்கு வாழ்க்கை இருக்குதான்னு கேட்டால் கிடையாது. எல்லாருமே டுவெல்த்து முடிச்சு முட்டைக்குள்ள இருந்து வெளியே வந்துட்டீங்க. அதாவது ஹையர் செகண்டரி முடிச்சு அடுத்த, அதாவது லைஃப்ல என்ட்ரு ஆகுறீங்க. இனிமேல் தான் உங்களை வந்து இனிமேல் தான் உங்க சிறகடிச்சு பறக்கிறதுக்கு விட போறாங்க, ஓகேவா? அப்போ இனி என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறதான் இருக்கு. இதுக்கு என்னுடைய லைஃப்லயே நான் வந்து ஒரு கதை சொல்றேன். என்ன அப்படின்னா, நானும் டென்த்து டுவெல்த்து படிச்சிருப்போம்ல, ஏன் இதுல வந்து மார்க் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்த பையன் இப்போ என்ன செய்யறான்னு பார்த்தா சாதாரணமாக ஒரு சம்பளம் வாங்கிட்டு ஒரு வீடு போடுறதுக்கு கூட கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். செகண்ட் எடுத்த ஒரு பொண்ணு இருக்குல்ல, அதாவது படிக்கும்போது எல்லாரும் சொல்லுவாங்க, என்ன உங்களுடைய எய்ம் என்ன? ஐஏஎஸ். உங்களுடைய எய்ம் என்ன? ஐபிஎஸ். நானும் சொன்னேன் ஐபிஎஸ் எங்க, ஓகேவா? ரெண்டு அது மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுல அந்த செகண்ட் எடுத்த மார்க் எடுத்த பொண்ணு வந்து என்ன சொல்லிச்சுன்னா, நான் ஐஏஎஸ் ஆவேன்னு சொல்லிச்சு. இப்போ என்ன பண்ணுச்சுன்னா, அம்மாவாயிட்டு பிள்ளைய கையில வச்சுட்டு சும்மா சுத்திட்டு தெரியுது. ஓகே, அதுக்கப்புறம் அடுத்த லெவலுக்கு வந்தோம்னா அந்த பையன் பாப்பா நான் ஏதோ ஆண்டவனுடைய அருளால ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரிகிற மாதிரி இருக்கிறேன். லாஸ்ட் பெஞ்சில் கிடந்தான் பாருங்க ஒரு பையன், அதாவது நம்மளை பார்த்தே காப்பி அடிச்சிருப்பான். ஏண்டா நீ காப்பி அடிக்க தரமாட்டேன்னு நம்மளே மிரட்டியிருப்பான். அவன் என்ன பண்றான், ஒரு சாதாரண ஒரு பிசினஸை பண்றான், லட்சத்துல சம்பாதிக்கிறான், கோடியில வீடு போட்டுருக்கிறான். ஓகே, நல்ல வாழ்க்கை வாழ்றான், கையில இவ்வளவு பெரிய வடம் போடுறான், உழைக்கிறான். இதே மாதிரி பேக் பெஞ்சர்ஸ் நிறைய பேர் ஜெயிச்சிருக்கான். பேக் பெஞ்சர்ஸ் மட்டும்தான் ஜெயிச்சிருக்கானா? ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தவன் ஜெயிச்சு இருப்பான். ஆனா என்ன சொல்றேன், மார்க் மட்டும் அதை தீர்மானிக்குதான்னு கேட்டா கிடையாது. மார்க்கே இல்லாம ரொம்ப கம்மியான மார்க் எடுத்தவனும் வாழ்க்கையில ஜெயிக்கிறான். மார்க் எடுக்க நிறைய மார்க் எடுத்தவனும் ஜெயிக்கிறான், நிறைய மார்க் எடுத்தவனும் தோக்குறான், கம்மியான மார்க் எடுத்தவனும் தோக்குறான். ஓ, உன் நாலேஜ் நீ எவ்வளவு வளர்த்துருக்கிற, நீ அடுத்தது என்ன பண்ண போற, உன் லைஃப்ல நீ எவ்வளவு உழைக்கிற, அதை எப்படி உழைக்கிற, இப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இப்போ நீ எடுத்திருக்க மார்க்கை வச்சு யாருமே கவலைப்படாதீங்க, மமதையும் கொள்ளாதீங்க. ரெண்டு பேருக்குமே சொல்றேன், ஓகேவா? கவலைப்படாதவங்க நிறைய பேர் இருப்பான். அப்பாடா பாஸ் ஆயிட்டேன்டா, பாஸ் ஆயிட்டேன்டா அப்படின்னு சொல்றவன் இருப்பான். அவன்லாம் உண்மையிலே அவன் தான் வேற லெவல்ல ஜெயிப்பான் உண்மையிலேயே. இன்னைக்கு நம்ம ஜிம்ல கூட ஒரு பையன் டுவெல்த்து பாஸ் ஆயிருக்கிறான். அவன் எடுத்த மார்க் வந்து ரொம்ப கம்மி, முன்னூத்தி சில்லற மார்க் தான் எடுத்திருக்கான். என்ன ஹாப்பியா இருக்கணும் கேட்டா சொல்றான், அவனே அதை சொல்றான், என் பையன் எப்படியோ பாஸ் ஆயிட்டானப்பா, அதே எனக்கு பெரிய விஷயம்பான்னு அவங்க வீட்லயே சொல்றாங்க. அவனும் அதை ஹாப்பியா வச்சிருக்கான். மேபி அந்த பையன் வாழ்க்கையில நல்லா வர்ற சான்ஸ் இருக்குது. லாஸ்டா ஒரு படம் கூட வந்திருக்கும், நீங்க பாத்துருப்பீங்க. டுவெல்த்து ஃபெயில் ஆன ஒரு ஆளு காலங்கள் கடந்ததுக்கு அப்புறம் ஐபிஎஸ் எக்ஸாம் பாஸ் ஆகி ஐபிஎஸ் சீட்ல போய் உட்கார்றாரு. ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு அருமையான ஒரு விஷயம். டுவெல்த்து பா ஃபெயில் ஆனா அவ்வளவுதான் முடிஞ்சு, லைஃபே முடிஞ்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற சகோதரர்களுக்கு சொல்றேன், டுவெல்த்து அந்த படம் எல்லாம் பாருங்க, ஓகேவா? டுவெல்த்து ஃபெயில் ஆன அதே பையன் ஐபிஎஸ்ஆ போய் உட்கார்றான். அப்போ வாழ்க்கையில நடத்த முடியுங்கிற விஷயம் இருக்குதானா? இருக்குது. இந்த கிரேடு இப்ப கிடைச்சிருக்க கிரேடுங்கிறது எதையும் தீர்மானிக்க போறது இல்ல. அடுத்து நாம என்ன பண்ண போறோம், எவ்வளவு ஸ்பீடா ஓட போறோம், எவ்வளவு ஸ்மார்ட்டா ஓட போறோம், என்னென்ன எவ்வளவு உழைப்ப போட போறோங்கிறதெல்லாம் வச்சுதான் நம்ம நம்ம லைஃப்ல ஜெயிக்கிறோமா இல்லையாங்கிறது. நம்ம விஜய் டைலாக் கூட சொல்றோமா, ஃபர்ஸ்ட் யாரு கடை என்னது அது எப்படிதான் வரும், முதல்ல யார் ஃபர்ஸ்ட் வாராங்கிறது முக்கியம் இல்லை, கடைசியில யார் அடுத்தன அடுத்த வரும், கடைசியில யார் ஃபர்ஸ்ட் வாராங்கிறது தான் முக்கியம். ஆமை கதை இருக்குல்ல, ஆமை முயல் கதை, அது மாதிரி தான். முதல்ல யார் ஸ்பீடு எடுக்கிறாங்கிறது முக்கியமே கிடையாது, கடைசி லைனை போய் யார் டச் பண்ணி கோல் அடையிறாங்க, கிரீடத்தை அடையிறாங்கிறத முக்கியம். ஓகேவா? நீங்க எல்லாருமே கிரீடத்தை அடையணும் அப்படின்னா நல்லவர்களுடைய துணையை இனிமேல் ஏற்படுத்திக்கோங்க. நல்ல அறிவு சார்ந்த அறிஞர்கள், பெரியவர்களுடைய துணையை ஏற்படுத்திக்கோங்க. உங்க ஆசிரியர்கள் மட்டும் இல்லை, உங்களை சுத்தியே நிறைய பேர் இருப்பாங்க. பிஸ்னஸ் ரிலேட்டடானாலும் சரி, படிப்பு ரிலேட்டடானாலும் சரி, அடுத்தடுத்த வேலை ரிலேட்டடானாலும் சரி. அப்போ நீ என்ன பண்ண போறாங்கிறத நீ யோசி. ஓகேவா? உங்க பேரண்ட்ஸுக்கும் முதல் சொல்லிக்கிறேன், உங்களுடைய குழந்தைகளுக்கு என்ன திறமை இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ப அவங்கள நடைபோடுறதுக்கு கொஞ்சம் அலோவ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அவங்க பெரிய அளவுல ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க பாட்டுக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்களுக்கு என்ன வருமோ, உங்களுக்கு என்ன வேணுமோ அப்படியே நீங்க அவனை ஓட்டுனீங்க அப்படின்னா அவன் தோக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு. அவனுக்கு பிடிச்ச ஃபீல்டு என்ன இருக்கோ அதுல அவன் பெருசா ஜெயிச்சாம்னா வாழ்க்கையை சந்தோஷமா அனுபவிப்பான். அவனுக்கு கிடைச்சதுல அவனுக்கு நிறைவு கிடைக்கும். ஸோ அதனால அவனுக்கு என்ன வருதுங்கிறத நீங்க கொஞ்சம் பாருங்க. சிலருக்கு படிப்பு நல்லா வரும். ஸோ அவனை அறிவு சார்ந்தவர்கள் கூட நல்ல இந்த படிப்பு சம்பந்தமா யார் யார் எங்க எங்க பெரிய லெவல்ல இருக்காங்களோ அவங்களுடைய புக்ஸை படிக்க சொல்லுங்க, அவங்களுடைய வீடியோஸ் பார்க்க சொல்லுங்க, அவங்கள மாதிரிப்பட்ட ஆட்களை போய் மீட் பண்ணி அவங்க கூட கனெக்ஷனை ஏற்படுத்தி விடுங்க. இந்த பிஸ்னஸ் சார்ந்த எண்ணங்கள் வந்து நிறைய இருக்கும் ஒருத்தனுக்கு. அவனுக்கு அது மாதிரி ஆட்கள் கூட நிறைய கனெக்ஷனை ஏற்படுத்தி விடுங்க. நீ நம்ம செய்ய போற பேரண்ட்ஸா நம்ம செய்ய போற விஷயம் அதுதான். ஓகேவா? சிலருக்கு உழைப்பு மூலமா நம்ம முன்னேறணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும், சிலருக்கு ஸ்போர்ட்ஸ் மூலமா முன்னேறணும் அப்படி ஆசை இருக்கும். ஸோ அவங்கள அவங்க அவங்க ஃபீல்டுல எப்படி முன்னேற்ற முடியும்? ஏன்னா இனிமேல் இந்த டுவெல்த்துக்கு அப்புறம் தான் அவனுடைய லைஃப்ல வந்து அவன் வந்து இறங்கி ஓட போறான். அவனுக்கு சிறகு இப்போ தான் முளைச்சிருக்கு, இனிதான் அவன் பறக்க போறான். அவனை சரியான வழியில பறக்க வச்சீங்கன்னா அவன் வந்து ஒரு சூப்பரான ஒரு இடத்துல போய் லேண்ட் ஆகி ஜம்முன்னு ஒரு கிரீடத்தோட சிம்மாசனத்துல உட்காருவான். ஓகேவா? அதனால my dear சகோதர சகோதரிகளே, எடுத்த மார்க்கை வச்சு கவலையும் படாதீங்க, தலைக்கணமும் கொள்ளாதீங்க. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் இனி என்ன பண்ணணும், அடுத்த கோல் என்ன. ஏன்னா இது வரைக்கும் உங்க கோல் வந்து சும்மா நம்ம எய்ம், உங்க எய்ம் என்ன ஐபிஎஸ், உங்க எய்ம் என்ன ஐஏஎஸ், அடுத்து என்னது பிஇ, அடுத்து என்ன ஆர்கிடெக்ட் அப்படின்னு என்னத்தெல்லாமோ நமக்கு வந்ததை நம்ம பார்த்ததெல்லாம் சொல்லியிருப்போம். ஆனா இனி நீங்க வந்து சின்ன குழந்தைகள் இல்லை, மெச்சூர்டு. ஓகேவா? டுவெல்த்து ஹையர் செகண்டரி முடிச்சாச்சு, அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அதிகமாக யோசிக்க ஆரம்பிக்கும். சும்மா நாளைக்கு அடுத்த இந்த காலேஜில் சேரலாமா, இந்த காலேஜில் பிள்ளைகள் நிறைய வருமா, இல்லை இந்த காலேஜுக்கு போகும்போது நம்ம என்ன மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு அடுத்து இதெல்லாம் யோசிக்க கூடாதுன்னு இல்லை, அந்த வயசுல அதை யோசிக்க தான் போறோம். இருந்தாலும் மைண்ட்ல அது மட்டும் இல்லாம நம்ம லைஃப் பத்தின சிந்தனைகளும் அதிகமா இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து வருங்காலம் வந்து சூப்பரா இருக்கும். ஓகேவா? ஏன்னா எல்லாருக்கும் லைஃப் வந்து வேற லெவலில் சின்ன என்னையெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு எய்ம் என்னவோ இருந்துச்சு, எங்கேயோ ஓடணும், எப்படியோ ஆனோம், இப்போ இந்த லெவலில் உட்காந்துருக்கோம். உண்மையை சொல்ல ஆண்டவன் கொடுத்தது ஒண்ணுமே கிடையாது. உழைச்சோம் கிழச்சோம் எல்லாம் ரெண்டாவது இறைவன் கொடுத்தது. இறைவன் புண்ணிய சத்தியமா இறைவன் புண்ணியத்துல தான் இன்னைக்கு வந்து இந்த லெவலில் உட்காந்துருக்கேன். இன்னும் என்ன லெவலுக்கு நம்மளை வழி நடத்த போறான்னு தெரியல. ஏன்னா எனக்கு எந்த வழியுமே தெரியல, யாரும் பெரிய அளவுல வழிகாட்டவும் இல்லை. அப்படியே ஓடணும் தெரிஞ்சோம் அப்படியே வந்தோம். உங்களுக்கு அப்படி இல்லை. இப்போ உள்ள ஜென்ரேஷன் குழந்தைகளுக்கு அப்படி இல்லை. பேரண்ட்ஸ் வந்து நல்லாவே வழிகாட்டுறாங்க. உங்களை சுத்தி உள்ளவங்க நிறைய வழிகாட்டுறாங்க. யூடியூப்பு இதுலேயுமே வந்து நிறைய பேர் நிறைய சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களையும் கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க. சும்மா அந்த டபுள் மீனிங் வீடியோக்கள், அப்புறம் வந்து திங்கிற வீடியோக்கள், அப்புறம் வந்து இந்த என்டர்டைன்மெண்ட் வீடியோக்கள், சிரிப்பு வீடியோக்களை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்காம அறிவு சார்ந்த விஷயங்களையும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களையும் கொஞ்சம் அது கூட ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த மசாலாவை கூட இந்த மெயின் டிஷ்ஷையும் ஆட் பண்ணுங்க. அந்த மசாலாவை மட்டும் மெயின் டிஷ்ஷாக வச்சுக்கிட்டு மெயின் டிஷ்ஷை வந்து சைட் டிஷ்ஷாக வச்சிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். ஓகேவா? ஏன்னா சைட் டிஷ்ஷை கொடுக்கக்கூடியவன் வந்து நல்லா இருந்துக்கிட்டே இருப்பான். உங்களுக்கு கடைசி வரைக்கும் மெயின் டிஷ்ஷே கிடைக்காது. அதையும் கொஞ்சம் யோசிச்சுட்டு மெயின் டிஷ்ஷாக நல்ல விஷயங்களை வச்சுட்டு சைட் டிஷ்ஷாக அதெல்லாம் தூக்கிட்டு மசாலா லைட்டை தூக்கிட்டு நல்லா யோசிச்சு சிந்தனையோட நடை போட்டீங்க அப்படின்னா வருங்காலம் சூப்பராக இருக்கும். ஓகேவா? அதனால இப்போ நீங்க எடுத்திருக்க எந்த மார்க்காக இருந்தாலும் எப்பா ஃபெயிலான முத கொண்டு முக்கியமா அவனுக்கு தான் சொல்லணும். நான் அதான் திருப்பியும் சொல்லிட்டேன், டுவெல்த்து ஃபெயிலான ஒருத்தன் தான் ஐபிஎஸ் ஆகியிருக்கிறான். அவனுடைய வாழ்க்கை வரலாறா சூப்பரா படமா எடுத்திருக்காங்க. இது மாதிரி ஒருத்தர் தான் இருக்காரான்னு கேட்டா கிடையாது. இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஓகேவா? மைக் ஆன்ல இருக்கா? ஆமா, இது மாதிரி ஒருத்தர் தான் இருக்காரான்னு கேட்டா இல்ல, நம்ம வந்து காட்டப்படாத நிறைய பேர் இருக்காங்க. அதனால ஃபெயில் ஆகுறதுலாம் ஒரு விஷயமே கிடையாது. ஃபெயில் ஆனது உனக்கு சங்கடமா இருக்கா, மறுபடியும் எழுது, பாஸ் ஆவ. வரலையா அடுத்த தடவை ரெண்டு பேப்பர் எழுது, மூணு பேப்பர் எழுது, சேர்த்து சேர்த்து எழுதாம தனித்தனியா எழுது, பாஸ் ஆவ. அவ்வளவுதான் விஷயம். இது ஒரு மேட்ரே கிடையாது. ஓகேவா? மேபி சொல்ல முடியாது, இந்த தடவை ஃபெயிலான நீ கூட வெறியோட மறுபடியும் படிச்சு எழுதுனா அடுத்த தடவை ஸ்டேட் ஃபர்ஸ்டே அடிக்கிறது கூட இல்லை டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்டே அடிக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு, சொல்ல முடியாது. அதனால இந்த இப்போ உள்ள மார்க்கை பத்தி கவலைப்படாத. இதே தான் பேரண்ட்ஸுக்கு ரொம்ப சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, பசங்க கூட அடுத்த லெவலுக்கு அடுத்த டக்குன்னு மூவ் ஆயிரும். அடுத்த நம்ம இதை பண்ணலாம், ஏன்னா இது நமக்கு கை கொடுக்கும், இதை நம்ம கை கொடுக்கணும், எதையாவது யோசிக்க ஆரம்பிப்போம். அந்த பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேரண்ட்ஸ், எல்லா பேரண்ட்ஸும் இல்லை, பேரண்ட்ஸ் என்னடா மார்க் எடுத்திருக்க, நீ எல்லாம் உருப்பட மாட்ட, நீ எல்லாம் விளங்க மாட்ட, உனக்கு அறிவு கிடையாது, உனக்கு ஒண்ணும் கிடையாது, உன்னையெல்லாம் இப்ப தண்டச்சோறு போட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி பிள்ளைகளை இது பண்ணாதீங்க. ஆனா இப்போ உள்ள பேரண்ட்ஸ் நிறைய பேர் அப்படி இல்லை. அதனால ஒரு பெரிய அளவு பயம் இல்லை. ஏன்னா முன்னாடி இருந்த அளவுக்கு இந்த ஃபெயில் ஆனால் வந்து டெத்தெல்லாம் இப்போ வந்து கம்மியாயிருக்கு கம்மியாயிருக்கு உண்மையில கம்மியாயிருக்கு. ஏன்னா நம்ம பசங்களுக்கு அறிவு இருக்குது, நம்ம பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் மெச்சூர்டாக இருக்காங்க. ஓகே, அதே நேரத்தில் அவங்கள நல்ல மெச்சூர்டாகவே வழி நடத்த வேண்டியது நம்ம கடமை. எக்காரணத்தை கொண்டும் அவங்கள திட்டவோ இதுவோ பண்ணாமல் அடுத்த லெவலுக்கு அவங்கள பூஸ்ட் பண்ணதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. ஏன்னா பேரண்ட்ஸ் ஆகிய நம்மளுடைய கடமைங்கிறது நம்மளுடைய வருங்கால சந்ததியை நல்லபடியா மேம்படுத்தி கொண்டு போறது. அவங்கள கீழே தாத்துறது இல்லை, அவங்களுடைய குறைகளை சொல்லி கீழே தாத்துறது இல்லை, அவங்களுடைய நிறைகளை சொல்லி மேல் தூக்குறது. ஓகேவா? எவ்வளவு முடியுமோ அவனை புஷ் பண்ணுங்க. அவன் டவுன் ஆனாலும் புஷ் பண்ணுங்க, விடாதீங்க, தாங்கி நில்லுங்க. அதான் பேரண்ட்ஸ், அதான் பேரண்டிங். ஓகேவா? அவன் அவன் டவுன் ஆனாலும் விடாத, புடி வாடா போடா மேல வாடா தூக்குடா அப்படின்னு சொல்லி அவனை எவ்வளவு பூஸ்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு பூஸ்ட் பண்ணி அவனுடைய ஃபீல்டை தேர்ந்தெடுக்க வச்சு அவனை நல்லபடியா கொண்டு போங்க. அவன் அவள் வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணதுல சந்தோஷப்படுறேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.